ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கூட்டல் கணக்கு, அதாவது addition of sums. First sum பார்க்கலாமா? 1 + 1, 1 1 எவ்வளவு? 1 + 1 1 2, அப்போ 2. இது எத்தனை? 1 + 2, 1 2. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தா எவ்வளோ வருது? 1 2 3. அப்போ 3 தான் ஆன்சர். இப்போ 1 3 எவ்வளோன்னு பார்க்கலாம். 1, இந்த கையில் 3 விரல் விட்டுருக்கோம். அப்போ கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4. 4 தான் ஆன்சர். இப்போ 1 4 சேர்த்தா எவ்வளோன்னு பார்க்கலாம். இந்த கையில் ஒரு விரல், இந்த கையில் 1 2 3 4 விரல் விட்டுருக்கோம். இப்போ ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாமா? 1 2 3 4 5. 5 தான் ஆன்சர். இது எத்தனை? 1 5 சேர்ந்தால் எவ்வளோன்னு பார்க்கலாம். இதில் ஒரு விரல், இதில் 5 விரல் விடணும். 1 2 3 4 5. அப்போ ரெண்டையும் சேருங்க. 1 2 3 4 5 6, மொத்தம் 6. இன்னொரு மெத்தட் எப்படின்னா, இப்போ இதில் 1 இருக்கா, நம்ம பக்கத்தில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ கீழே 6 இருக்கா, அதில் 6 கோடு வரையணும். 1 2 3 4 5 6. இப்போ ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7, மொத்தம் 7. இப்போ இது பார்க்கலாமா? இதில் 1 1க்கு ஒரு கோடு வரையலாம். இங்கே 7 இருக்கா, 7 தடவை கோடு போடுவோம். 1 2 3 4 5 6 7. 7 இது 1 சேர்த்தா எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 7 1 8. அப்போ 8 தான் ஆன்சர். இது பார்க்கலாமா? 8. 1 2 3 4 5 6 7 8. 8 கோடு வரைஞ்சிருக்கோம். இங்கேயும் 1 வரைஞ்சிருக்கோம். இது ரெண்டையும் சேர்த்தோம்னா 1 2 3 4 5 6 7 8 9. 9 தான் பதில். இது பார்க்கலாமா? 1 2 3 4 5 6 7 8 9. மேலே வந்து 1. இப்போ 9, அதுக்கப்புறம் எத்தனை வரும்? 1 சேர்த்தா 10.
இது பார்த்திங்கன்னா மேலே வந்து 2 இருக்குது, கீழே வந்து 1. இப்போ 3 சேருங்க. 1 2 3 3. இந்த கேள்வி பார்த்திங்கன்னா 2 2 சேர்த்தா எவ்வளோன்னு இருக்குது. 2க்கு 2 கோடு போட்டுக்கோங்க. கீழே இருக்க 2க்கும் 2 கோடு போட்டுக்கோங்க. இப்போ மொத்தமாக எவ்வளோன்னு பார்க்கலாம். 1 2 3 4. 4 தான் பதில். இது பார்த்திங்கன்னா 2 இருக்குது, 2 கோடு போடுங்க. கீழே 3. 1 2 3. இப்போ ரெண்டையும் சேருங்க. 1 2 3 4 5. 5 வரும். இப்போ இங்கே மேலே வந்து 2 இருக்குது, 2 கோடு போடுங்க. கீழே வந்து 4 இருக்குது. 1 2 3 4. இப்போ எல்லாம் சேர்த்தா எவ்வளோ வரும்? 1 2 3 4 5 6. 6 தான் பதில். இப்போ 5. 5 கையில் போடலாமா? 5 வந்து கையில் ஒரு கையில் வச்சுருக்கோம். அடுத்தது என்னது? 2. 2 வந்து இன்னொரு கையில். இது மொத்தமாக சேர்த்தா எவ்வளோன்னு பார்க்கலாமா? 1 2 3 4 5 6 7. மொத்தம் 7. இது எத்தனைன்னு பார்த்தோமா? 2. 2 கோடு போடுங்க. கீழே வந்து 6. 1 2 3 4 5 6. 6 கோடு போட்டிருக்கோமா? இப்போ ரெண்டையும் சேர்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8. 8 வந்திருக்கு. 8 தான் பதில். இதுவும் அதே போல் பார்க்கலாமா? 2 2 கோடு போடுங்க. கீழே வந்து 7. 1 2 3 4 5 6 7. 7 வந்திருக்கு. இப்போ ரெண்டையும் சேர்த்தோம்னா 1 2 3 4 5 6 7 8 9. மொத்தம் 9 கோடுகள். இப்போ 9 தான் பதில். இது பார்த்திங்கன்னா 2. 1 2. இதில் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8. இப்போ மொத்தமாக எண்ணலாமா? 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 தான் பதில். இப்போ இங்கே 3 இருக்கா? 3 கோடு போடுங்க. 1 2 3. இங்கே 1 இருக்கா? 1. இப்போ மொத்தமாக எண்ணலாம். 1 2 3 4. 4 தான் பதில். நீங்களும் இந்த மாதிரி கூட்டல் கணக்கு போட்டு ஆன்சரை கரெக்டாக வருதான்னு பாருங்கள். நன்றி, வணக்கம்.